நாங்கள் வீட்டு வேலைகளையும் செய்துக்கிட்டே ஃபேமிலியையும் ரன் பண்ணிக்கொண்டு இதை செய்கிறது அது அதையும் நான் ஒரு சேலஞ்சாக நினைக்கிறேன். நான் செய் செய்கிறதுல சரியான எனக்கு சந்தோஷம். இப்படி சான்ஸ் கிடைச்சதுலேயும் சந்தோஷம் எனக்கு.
ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி நாங்கள் Lady Boss நிகழ்ச்சியில் சக்ஸஸான உமன் ஒருத்தவங்களை தான் பார்க்க போகிறோம். யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அனாக்குவா பேட்டர்ன்ஸோட உரிமையாளரான ஜென்னத் நௌஷாத் அவர்களை தான் நாங்கள் இன்றைக்கி மீட் பண்ண போகிறோம். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைவ் இயர்ஸாக இந்த ஆரி ஒர்க் ஃபீல்டில் இருக்காங்க. ஸோ இப்போ இவங்க வந்து ஆரி ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ளவுசஸ்க்கு மட்டும் இல்லாமல் சாரி பின்னாக இருக்கலாம், ஹேண்ட்பேக்ஸாக இருக்கலாம், சோலாக இருக்கலாம், இந்த மாதிரி அபாயாஸாக இருக்கலாம், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இவங்க வெரைட்டியாக ஆரி ஒர்க்கை கொடுத்துட்ருக்காங்க, டிசைன் பண்ணியே கொடுத்துட்ருக்காங்க கஸ்டமர்ஸ்க்கு. ஸோ அப்போ அவங்க இந்த ஜேர்னியை எப்படி பண்ணிட்டு வராங்க ஃபைவ் இயர்ஸாக, அவங்க மீட் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ் என்ன, அவங்க மீட் பண்ண சக்ஸஸ் என்னன்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hi ma'am.
Hi.
யா, என்னன்னு கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம், இந்த ஃபீல்டில் உங்களுடைய பேக்ரவுண்ட், அதாவது இந்த ஃபீல்டில் உங்களுடைய பேக்ரவுண்ட் அண்ட் அதே மாதிரி இந்த ஆரி ஒர்க்கை தான் நான் நீங்கள் ஒரு பிஸ்னஸாக சூஸ் பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு ஏன் தோணுச்சு?
நான் வந்து என்னென்னா ஸ்டார்ட்லேருந்து எனக்கு தையல்னா ரொம்ப பிடிக்கும், எம்ப்ராய்டரி நல்லா பிடிக்கும். நான் ஸ்டார்ட்லேயே எம்ப்ராய்டரி என்ன ஸ்டிச்சிங் செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு தான் அந்த யூடியூப்பில் அதில் இதில் பார்த்து நான் அந்த ஆரி ஒர்க்கை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் எனக்கு அந்த அவங்க அந்த சின்ன ஒரு நீடில் இவ்வளோ சுருக்கம் இவ்வளோ பெரிய ஒரு அழகான டிசைன் ஒன்று செய்கிறாங்கன்னு எனக்கும் சரியான ஆசை. அதை நானும் படிக்கணும், அது நானும் செய்யணுன்ற ஆசை. அப்போ நான் அது இங்கே படித்தேன், ஒருத்தர்கிட்ட படிச்சுட்டு அது இடையில முடிக்கலாம் போயிட்டு அதுக்கப்புறம் நான் இந்தியாவில் ஒரு இன்ஸ்டிடியூட்டில் சேர்ந்து அந்த கோர்ஸை ஃபுல்லாக படித்தேன். நான் படிச்சுட்டு எனக்கு இப்போ அது நல்ல சக்ஸஸாக வந்து அங்கே நல்ல ஒரு சர்டிஃபிகேட் எடுத்தேன். நான் எடுத்துகிட்டு அதோடு எனக்கு ஆசை, இது ஆரி ஒர்க்கு என்னென்னா இவ்வளோ நாள் எல்லோரும் சாரி சாரி ப்ளவுஸுக்கு மட்டும்தானே பண்ணுறாங்க. அப்போ நான் அதை கொஞ்சம் வித்தியாசமாக எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் இந்த ஆரி ஒர்க்கை பண்ணலாம், டாப்ஸாக இருக்கட்டும், எங்களோட முஸ்லீம் ட்ரெஸ்ஸுகள் சோல்கள் எல்லாத்துக்குமே செய்யலாம்னு நான் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக போகுது. நான் அந்த ஒரு ஒர்க்கை முடித்த உடனே எனக்கு அதில் நல்ல ஒரு திருப்தி இருக்குது. அதனால் இதை தொடர்ந்து செய்யலாம். இதே எனக்கு ஒரு எனக்கான ஒரு நல்ல ஃபீல்டாக நினச்சேன். ஏன்டா நான் ஒரு டீச்சராக இருந்தேன், நான் ஸ்கூல் டீச்சர். அப்போ நான் டீச் பண்ணிவிட்டு இடையில பிள்ளைகளுக்காக ஜப இடையில விட் விட்டுட்டு நான் இரு வீட்டில் இருக்க வேண்டியதாகிடுச்சு. எனக்கு இப்போ இந்த தையல்லையும் ஆரி ஒர்க்லையும் நல்ல இன்ட்ரெஸ்ட் வந்தனால அப்போ இதே எனக்கான ஒரு நல்ல வழின்னு நான் இதையே சூஸ் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இது இந்த ஃபீல்டுலேயே தொடர்ந்து போகலாம், இதை நல்லா செய்யலாம். ஏன்னா எனக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட்டும் இதில் இருக்குது, மனசுக்கும் திருப்தி இருக்குது. அப்போ வீட்லேயும் ஃப்ரீயாக இருக்குது, வீட்டில் இருந்துகிட்டே செய்யலாம் தானே அப்படின்றதுனால நான் இதையே சூஸ் பண்ணிட்டேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரி ஒர்க் அப்படின்றத வந்து நாங்கள் ஜஸ்ட் ஒரு சாரி ப்ளவுஸ்க்கோ இல்லாட்டி சாரிக்கோ ட்ரை பண்ணாமல் நாங்கள் இப்படியெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இந்த பிஸ்னஸை கொண்டு போகலான்றதை இவங்க மூலம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த ஃபீல்டில் ஃபேஸ் பண்ண சேலஞ்ச் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்னத்தை சொல்லுவீங்க?
சொன்னால் நாங்கள்லாம் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறோம். பொதுவாக வீடு, பிள்ளைகள் அதெல்லாம் சரியான பிஸியை நான் ஃபேமிலியை ரன் பண்ணணும், வீட்டு இதுகள்லாம் செய்யணும். அதே அதோடு நாங்கள் இவ்வ இப்படி ஒரு பெரிய ஒரு இதாண்டில் இறங்கி ஒரு ஒர்க் கொண்டு முடிக்கிறேன், அவங்க சொல்கிற டைம் கடையில் அந்த ஓர்டர்ஸை நாங்கள் செஞ்சு கொடுக்குறேன், அதே ஒரு பெரிய சேலஞ்ச் தான். அவங்க இப்போ எங்களுக்கு ஒரு ஓர்டர் தாராங்கன்னா அவங்க கேட்ட டேட்டுக்கு நாங்கள் அதை செஞ்சு கொடுக்கணும். அது நாங்கள் இப்போ இப்போ ஃபுல் டைமாக அதிலே இல்லை, நாங்கள் வீட்டு வேலைகளையும் செய்துக்கிட்டே ஃபேமிலியையும் ரன் பண்ணிக்கொண்டு இதை செய்கிறது அது அது என்ன ஒரு சேலஞ்சாக நினைக்கிறேன்.
ஏன் எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆணும் பிஸ்னஸ் செய்கிறாங்க, பெண்ணும் பிஸ்னஸ் செய்கிறாங்க. ஏன் ஒரு பெண் வந்து ஒரு பிஸ்னஸ் செய்யும்போது அதை நாங்கள் சேலஞ்சாக ஏன் பார்க்கணும்? மேபி ஆண்களும் பெண்களும் ஒரே சமத்துவம் தானே அப்படி சொல்லி யோசிக்கலாம். ஏன்னு கேட்டால் ஒரு பெண்களுக்கு ஆண்களுக்கு இருக்கிற ரெஸ்பான்சிபிள் அண்ட் ஸ்ட்ரென்த்தை விட பெண்களுக்கு இருக்கிற ரெஸ்பான்சிபிள் வந்து கூட. அதாவது ஃபேமிலி பார்க்கணும், அதே மாதிரி ஃபேமிலியில் ஃபேமிலியை மெயின்டைன் பண்ணணும், அதே மாதிரி வீட்டு வேலை செஞ்சுக்கணும், எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணி போகிறது அப்படின்றது கஷ்டம். அதில் இவங்களுடைய பிஸ்னஸ் அப்படின்றது ஒரு பார்ட்டாக இருக்கும்போது அதுவே பெரிய சேலஞ்சாக தான் இருக்குன்னு சொல்லி இவங்க சொன்ன மாதிரியே கரெக்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறையவே மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கலாம், இல்லாட்டி வேறு வேறு ஃபீல்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்டேட்ஸ் அப்படின்றத வந்து பெற்றுக்கொள்கிறாங்க. எப்படின்னு கேட்டால் யூடியூப், சோஷியல் மீடியா மூலம், இல்லாட்டி ஒர்க் ஷாப்ஸ் அட்டன் பண்ணி அப்படி இப்படி சொல்லி தன்னோட ஃபீல்டில் இருக்கிற அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கொள்கிறாங்க. பட் இந்த ஆரி ஒர்க் ஃபீல்டில் வந்து எப்படி அவங்க வந்து புது ட்ரெண்டிங்கான விஷயங்கள், டெக்னிக்ஸை, அதே மாதிரி அப்டேட்டடான விஷயங்களை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதே மாதிரி உங்களோட ஃபீல்டில் நீங்கள் எப்படி உங்களை அப்டேட் பண்ணிக்கொள்கிறீங்க?
நானும் எல்லாரையும் மாதிரி தான் யூடியூப் தான் பார்க்குறது உண்டு. மறுவ இன்ஸ்டாகிராமில் நிறையா வரும். மற்ற பெரிய பெரியவங்க இருக்கிறாங்க, தென் பெரிய ஃபேஷன் ஷோகள் இப்போ ஃப்ரான்ஸ்லாம் நடந்தது. அந்த மாதிரி இதுகளில் பெரிய மும்பையிலேருந்தெல்லாம் போயிட்டு நிறையா பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, அவங்க செய்கிறாங்க. அந்த மாதிரி ஒர்க்குகள்லாம் நான் நிறையா பார்ப்பேன். அந்த ஃபேஷன் ஷோலாம் நான் நிறையா பார்க்குறது உண்டு, அதுகெல்லாம் பார்த்துக்கிடுவேன். மற்றது நாங்கள் படித்த பழைய ஆரி ஒர்க் நான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணினதுலேருந்து எங்களுக்கு அந்த ஒவ்வொரு ஸ்டிச் சொல்லி தருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி ஃபைவ் ஸ்டிச் மாதிரி நாங்கள் படிக்கிற நேரமே அவங்க எங்களுக்கு சொல்லி தராங்க. அதை வச்சு நாங்கள் புதுசாக ஏதாவது உருவாக்கலாமா, அந்த ஸ்டிச்சை வச்சு நான் வேறு வேறு புது டிசைன்கள், புதிய ஃப்ளவர்ஸுகள் அந்த ஸ்டிச் வச்சு நான் அதை எப்படி எப்படி பாவிக்கலான்னு சொல்லி நான் செய்து பார்ப்பேன். வீட்டில் நான் செஞ்சு பார்த்து அதே என் கஸ்டமர்ஸுக்கும் அவங்களோட அவங்க தர ஆர்டர்ஸில் சேர்த்துக்கொள்ள சேர்த்துக்கொள்ளுவேன். அந்த மாதிரி புதுசு புதுசு ட்ரை பண்ணுவேன். மற்றது ஆரி ஒர்க்கெல்லாம் வந்து மற்ற இதுகள் மாதிரி நாங்கள் படித்தோம் அவ்வளோ தாண்டி இல்லை, அது புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்கும். நாங்கள் படித்த ஸ்டிச் அவ்வளோ தான், ஆனால் இன்னும் நிறையா வருது. அப்போ புதுசு புதுசாக சேர்க்குறாங்க. இப்போ B patch work, cut work அப்படி நிறையா நெட் அப்படியெல்லாம் வேறு வேறு இதுகள் இதோட சேர்த்து அப்படி நிறையா ஸ்டிச் பண்ணுறாங்க, புதுசு புதுசாக வருது. அப்போ எந்த நாளும் நாங்கள் அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கணும். புதுசு புதுசாக வாரதை நாங்கள் படிச்சுக்கொண்டே இருக்கணும். இருந்தால் தான் நாங்களும் புதுசாக கொடுக்கலாம், அழகாக நல்லா கொடுக்கலாம்.
ஓகே, அருந்ததியோட ஆரி ஒர்க் ஃபேஷன் ஷோ எப்போ நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் எட்டாம் தேதி பிஎம்ஐசிஎஸ்எல் நடக்கிறதுக்கு. ஸோ இப்போ இந்த ஆரி ஒர்க் ஃபேஷன் ஷோவில் இவங்க என்ன புதுசாக ஐடியாஸ் என்ன வச்சிருக்கிறாங்க அண்ட் அதே மாதிரி இவங்களோட கண்ட்ரிபியூஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களோட கண்ட்ரிபியூஷன் எப்படி இருக்குது? அதாவது நீங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க? வித்தியாசமாக எல்லாருமே நிறைய ஐடியாஸ் போட்டு வச்சிருக்காங்க. நான் பர்சனலி கதைச்சதில் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லி. ஸோ இப்போ உங்களோட ஐடியாஸ் என்ன? உங்களுடைய க்ரியேட்டிவிட்டியை நீங்கள் எப்படி கொண்டு வர போகிறீங்க இதில்?
என்னென்னா இவ்வளோ நாள் எல்லாருமே நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆரி ஒர்க்னா அது சாரி ப்ளவுஸுக்கு தான் மட்டுன்ற மாதிரி தான் போகுது. இப்போ சாரீஸும் செய்கிறாங்க. நான் உண்மையாக அந்த ஃபேஷன் ஷோவில் ஃபஸ்ட் டைம் கலந்துக்கிறேன். அது எனக்கு சரியான சந்தோஷம். என் அருந்ததி நல்லா ஃபேமஸான ஒரு நல்ல ட்ரெண்டிங்கான ஒரு இது உண்டு. இதில் நான் செய் செய்கிறதுல சரியான எனக்கு சந்தோஷம். இப்படி சான்ஸ் கிடைச்சதுலேயும் சந்தோஷம் எனக்கு. அப்போ இதில் நான் என் ஃபஸ்ட் டைம் ஃபேஷன் ஷோ ஒன்று நான் செய்கிறனால நானும் நல்ல நல்ல ஒரு இது ஒன்று செய்யணும்னு தான் நினச்சிருக்கேன். என்னென்னா வித்தியாசமான டிசைன். இப்போ பொதுவாக எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் போ போடலாம்னு தானே நாங்கள் சொல்கிற மாதிரி ஒர்க். அப்போ முஸ்லீம்களோட ட்ரெஸ்ஸில் வந்து குறைவாக இருக்குது, யூஸ் பண்ணுறது குறைவா அவங்க. அப்போ நான் இதில் வந்து யோசிக்கிறேன் என்னண்டாக்கா, ஒரு முஸ்லீம் ட்ரெஸ் ஒன்றுக்கு எந்த மாதிரி நாங்கள் ஆரி ஒர்க் இதாக்கலாம், அவங்களோட இதில் அதை யூஸ் பண்ணி ஒரு நல்ல ஒரு புதிய ட்ரெஸ் ஒன்று செய்யலாம் அப்படின்றது தான் என் ஐடியாவாக இருக்குது. அதுக்கு நான் என் என்னால் ஏழுண்ட மாதிரி நல்ல ஒரு இது இருக்கிறேன், செய்யலான்னு இருக்கிறேன். ஏன்னா இது ப்ரைடல் ஷோ இல்லை, ஃபேஷன் ஷோ. அதனால அந்த இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி புது டிசைன், லேட்டஸ்ட் டிசைன் ஒன்று போட்டு ஒரு ஒர்க் ஒன்று கொடுக்கலான்னு நினச்சிருக்கிறேன்.
ஸோ அப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்போ இப்படி தான் எல்லாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்கவுங்க வித்தியாசமான ஐடியாஸில் அவங்களுடைய ட்ரெஸ்ஸை ஃபோக்கஸ் பண்ண போகிறாங்க, ஷோகேஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்போ நீங்களும் கட்டாயம் இந்த ப்ரைடல் ஷோக்கு விசிட் பண்ணுங்கள், பாருங்கள். அண்ட் அதே மாதிரிக்கா இப்போ அடுத்ததான் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டால், ஃபியூச்சரில் வந்து ஆரி ஒர்க் அப்படின்றது எப்படி ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கும், என்னென்ன ட்ரெஸ்ஸுகளுக்கு தேவைப்படும், இல்லாட்டி என்ன வேறு விதமாக எப்படி ஆரி ஒர்க் வந்து சேஞ்ச் ஆகும் அப்படின்றது சம்மந்தமான உங்களுடைய தாட்ஸ் இருக்கா சொல்லுங்கள்.
ஃபியூச்சர்லன்னு சொன்னால் இப்போ என்னென்னா புதுசு புதுசாக எல்லாத்துக்குமே மெஷின்கள் கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ இந்த ஹேண்ட் எம்ப்ராய்டரியாக இருக்கட்டும், மற்ற இதுகளாக இருக்கட்டும், இப்போ மெஷினில் எம்ப்ராய்டரி பண்ணிடுறாங்க, லேசாக வந்துடுது. ஆனால் ஆரி ஒர்க் மட்டும் அப்படி இயலாது. அது நாங்கள் ஆரி நீடில் வேறு நீடில் இருக்குது. அப்போ கட்டாயம் நாங்கள் கையிலே தான் செய்யணும். நான் நம்புகிறேன் ஃப்யூச்சரில் கூட இந்த ஆரி ஒர்க்குக்கு ஒரு நல்ல டிமாண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அது நாங்கள் கையால் செய்கிறோம், சரியான பொறுமையாக இதாக செய்கிறனால அதுக்கு நல்ல ஒரு மதிப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ட்ரெஸ்ஸில் மட்டும் இல்லாமல் இதுக்கு பிறகு வேறு அநேகமாக எல் எதுவாக இருக்கட்டும், இப்போ ஒரு பெட்ஷீட்டாக இருக்கட்டும், மற்றது பேக்குகளாக இருக்கட்டும், வேறு ஏதாவது நாங்கள் யூஸ் பண்ணுற சாமான்கள், கவர்கள், அதுகள் எல்லாத்துலேயுமே ஆரி ஒர்க் வரும்னு நான் நம்புகிறேன். இன்னும் இது நல்லா ட்ரெண்டாக போகும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த ஃபீல்ட்லேயே தொடர்ந்து இருக்கலாம்னு நினச்சும் இருக்கிறேன் நான். இது நல்ல ஒரு ஃபீல்டு உண்டு.
மற்றது இது வந்து எல்லாருக்கும் செய்யவும் மேலாது. என்னென்னா அவங்களுக்கு அந்த தையலில் ஆர்வம் இருக்கணும், மற்றது நல்ல கொஞ்சம் கலைத்திறனும் இருக்கணும், நல்ல ரசனையும் இருக்கணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது செய்யலாம். அதனால இது நல்ல ட்ரெண்டாக வரும், ஃப்யூச்சர்லேயும் நல்லா போகும்னு நான் நம்புகிறேன். இதுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ அப்போ ஒவ்வொரு பெண்களும் தனக்கான ஒரு ஒரு பிஸ்னஸை சூஸ் பண்ணணும், தனக்கான ஒரு ஃபீல்டை சூஸ் பண்ணி இதே மாதிரிக்கு முன்னுக்கு வரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த ஆரி ஒர்க் நான் நினைக்கிற மாதிரிக்கே இவங்க சொன்ன மாதிரிக்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் வேறு ஒரு லெவலுக்கு ஃப்யூச்சரில் போக போகுது. ஸோ அப்போ இன்னொரு லேடி பாஸில் மீட் பண்ணலாம். Thank you.